Sri Amman impon works Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி வந்து ஒரு சில மோதிரங்கள் டாலர்லாம் பண்ணோம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோதிடர்களுடைய ஆர்டர் தான். ஜோதிடர்களும் நிறைய ஆர்டர் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் கஸ்டமர்கிட்டையும் நம்ம நேரடியாக ஜாதகம் பார்த்து ரத்தினங்கள் செய்து கொடுக்குறதும் உண்டு. ஓகேங்களா? ஸோ இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு பவள மோதிரம் வெள்ளியில் செஞ்சது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ரூபி. இது வந்து ஸ்டார் ரூபி ரெண்டரை கேரட்டு, இந்த பவளம் ஒன்றரை கேரட்டு. கீழே இருக்கிறது கோமேதகம் வைடூரியம். இது ஒன்றரை ஒன்றரை கேரட்டில் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த ரத்தினங்கள் வந்து பலருக்கும் பலவிதமான சந்தேகங்கள். முதல்ல இந்த டிசைன் பாருங்கள், எப்படி அழகாக பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது. இந்த லேடிஸ் போடுற மாதிரி ஒரு மாடல் தான். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தங்கத்துக்கு செய்கிற அளவுக்கு அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி. ஸோ இப்போது அதாவது ரத்தினங்கள் அணியிறதுல நிறைய பேர்த்துக்கு குழப்பங்கள் இருக்குது. என்ன கல் அணியணும், எந்த மாதிரி போடணும் அப்படின்னு. பெரும்பாலும் எப்போ நீங்கள் வந்து ராசியே பார்க்காதீங்க, ராசி என்னன்னு பார்க்க வேண்டாம். உங்கள் லக்கணம் என்ன அப்படின்னு பாருங்கள். லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் ரத்தினங்கள் அணிய வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து கும்பராசியாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. கும்பராசியாக இருக்கீங்க, லக்னம் வந்து உங்களுக்கு மேஷ லக்னம்னு வைங்க. அப்போது மேஷ லக்னத்துக்கு பாதகாதிபதி சனி தான். ஆனால் பாருங்கள், உங்களோட ராசி அமைந்த வீடுமே சனி வீடு தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த ர கும்பராசிக்குரிய நீலக்கல் போட்டுக்குவீங்க. அப்படி போடக்கூடாது. சரிங்களா? எப்பவுமே லக்னாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி இவர்களுக்குரிய ரத்தனங்கள் அணிய வருது சிறப்பு. ரத்தனம் சாஸ்திரம் அதான் சொல்லுது. ரத்தன சாஸ்திரம்னே இருக்குங்க. அந்த காலத்தில் ரத்தனங்களை வந்து அதை வந்து புடம் போட்டு பஸ்பமாக்கி வைத்தியத்துக்கு எடுத்துக்குவாங்க. உடல்நிலையில் ஆரோக்கியம் குறைபாடு இருந்தது அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ரத்த அணுக்கள் குறைவாக இருக்குது, எலும்பு பலம் இல்லை அப்படின்னா அவங்க வந்து இந்த பவள பஸ்பம் சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் பண்ணுறதில்ல. அந்த காலத்தில் வைத்திய முறையில் இந்த ரத்தினங்கள் வந்து நிறைய உபயோகப்படுத்துனாங்க. ரத்தின சாஸ்திரத்தை பற்றி தெரிஞ்சணுன்னா அதுக்கு சம்மந்தமான புக்கெல்லாம் வாங்கி படித்து பாருங்கள், தெரியும். ஸோ இந்த பவளம் வந்து நம்ம போடும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ரத்த அணுக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய சக்தி அதிகமாகும். ரெண்டாவது எலும்பு வந்து பலப்படும். சரிங்களா? பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொது பொதுவாகவே வந்து தாலியில் வந்து பவளம் வந்து கோர்த்து போட்டுக்குவாங்க. ஏன்னா செவ்வாய் பலம் பெறணும் அப்படின்னு. செவ்வாய்னா கணவன் அர்த்தம். சரிங்களா? செவ்வாய்னா கணவன் அப்படின்னு அர்த்தம். ரத்தத்துக்கு காரகன் செவ்வாய் தான். ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ரத்தினத்துக்கு இருக்குது.
அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் ரூபி, இது வந்து உபரத்தினம். இந்த பவளம் வந்து நவரத்ன வகையை சேர்ந்தது. இந்த ஸ்டார் ரூபி அப்படிங்கிறது உபரத்ன வகையை சார்ந்தது. இந்த ஸ்டார் ரூபி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்குரிய ரத்தினமாக நீங்கள் அணிவிச்சுக்கலாம். சூரியனுக்குரிய ரத்தினமாக அணிஞ்சுக்கலாம். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதிரி இருக்குது. இது கோமேதகம் வைடூரியம் அப்படிங்கிறது ராகு கேதுக்குரிய ரத்தினங்கள் அப்படின்னு. ஸோ பொதுவாக வந்து எல்லா ரத்தினங்களும் வந்து நல்லா ஒரிஜினலாக போடணும், ஜாதகம் பார்த்து போடணும். ஜாதகம் பார்த்து போட்டிங்க அப்படின்னா அதுக்கான நற்பலன் கட்டாயமாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், செவ்வாய்க்கு பவளம் அப்படின்ட்டோம். தானியத்தில் துவரை, துவரம்பருப்பு நிறைய இருக்குது. அதில் ஒரு துவரம்பருப்புன்னு வச்சுங்களேன், துவரம்பருப்பு, சிகப்பு குங்கும பொட்டு, சிகப்பு கலர் உடை எல்லாமே செவ்வாயினுடைய ஆதிக்கம்தான். வெத்தலை பாக்கு போடுறது, மருதாணி வச்சுக்கிறது, மருதாணி வச்சுக்கிட்டால் கூட செவ்வாய் ஆக்டிவேட் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே. நீங்களும் அதாவது ரத்தனம் தேவைப்பட்டால் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி கேளுங்க. இது கேட்குறதுக்கு நாங்கள் தனியாக ஃபீஸெல்லாம் எதுவும் வாங்குறதில்ல. நீங்கள் உங்கள் ஜாதக பிரகாரம் என்ன ரத்தனம் போடலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுவோம். ஏன் அதை போடணும், அந்த ரத்தனங்கள் ஏன் அணியணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லிடுவோம். அதுக்கு மேலே உங்களுடைய விருப்பம். நன்றி நண்பர்களே.